அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு அவ்வை பாட்டி வேண்டிண்டா மாதிரி மனிதனாக பிறக்கிறது. மணிக்கவாசகர் சொல்ற மாதிரி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகின்னு அடுத்தடுத்த உயர்நிலைக்கு சுவாமி நம்மளை கொண்டுட்டே வந்து இந்த மனுஷ ஜென்மாவை கொடுத்துருக்கார். மனுஷனா பிறந்து பக்தி பண்ணி சுவாமியுடைய திருவடியை அடையிறது. மனுஷன்தான் பக்தி பண்றான்னு கிடையாதான். நாரையூர் அப்படின்னு சொல்லக்கூடியது நாரை பக்தி பண்ணியிருக்கு. எறும்பியூர் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த க்ஷேத்திரத்துல எறும்பு பக்தி பண்ணியிருக்கு. குரங்கணில் முட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்துல குரங்கு, அணில், முட்டம்னா காகம் எல்லாரும் பக்தி பண்ணியிருக்கா. சுவாமியை இப்படி யானை பக்தி பண்ணியிருக்கு, சிலந்தி பக்தி பண்ணியிருக்கு, எல்லாமே கேள்விப்பட்டிருக்கோம். இந்த திருமுறை அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னாக்க, வேதம் வாசிக்கணும்னா அதுக்கு சில நிபந்தனைகள்லாம் உண்டு. விடிகாலம் வரை 4 மணிக்கு உட்கார்ந்து சந்தை சொல்லணும். இந்த திருமுறையில அப்பேற்பட்ட கட்டுப்பாடுகள்லாம் எதுவுமே கிடையாது. இந்த திருமுறை நமக்கு கிடைக்க காரணமா இருந்தது நம்பியாண்டார் நம்பி. விநாயக பெருமானுக்கு ரொம்ப க்ளோஸ் அவர். அவர் என்ன ஆச்சு, எல்லாரும் மக்கு மக்கு மக்குங்கிறா. கூட இருக்கவா அத்தனை பேரும் பாடசாலையில சேர்த்துக்க மாட்டேங்கிறார் வாத்தியார். ஏன்பா புத்தியே இல்லை, உன் பிள்ளைய நீ அழிச்சு அழிச்சுன்னு போயிடு அப்படின்னு தந்தையார்ட்ட சொல்றார். வரும் மனசு வேதனை பண்ணிட்டு குழந்தைய அழிச்சுட்டு போயிடுறார். அவர் வேற ஊருக்கு வேலை விஷயமா போறதுனால விநாயகருக்கு நீ பூஜை பண்ண நம்பி அப்படின்னு சொல்லி குழந்தைய விட்டுட்டு அவர் கிளம்பி போறார். அப்படி அந்த குழந்தை கோவில்ல போய் எப்படிம்மா பூஜை பண்ணணும், கண்ணா நான் உனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறேன் இல்லையா, அந்த மாதிரி சுவாமிக்கு நீ முதல்ல எண்ணெயினால அபிஷேகம் பண்ணு, உடம்பெல்லாம் எண்ணெய் பூசி விடு, அப்புறம் ஜலத்தை எடுத்து அவர் தலையில கொட்டு, உன்னை எப்படி குழப்பாட்டுவேன் அதே மாதிரியே விநாயகரை குழப்பாட்டு, உனக்கு நெத்திக்கிட்டு விடுவேன் இல்லையா அந்த மாதிரி சுவாமிக்கு நெத்திக்கிட்டு விடு, புஷ்பம் கொடுத்துருக்கேன் அதை எடுத்து சாத்து, அம்மா நிறைய நைவேத்தியம் பண்ணி வச்சிருக்கேன், கொழக்கட்டை, இட்லி, மோதகம், அதிரசம் இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், சுவாமிகிட்ட கொண்டு போய் விநாயகா உனக்கே அர்ப்பணம் சொல்லிட்டு ஆத்துக்கு எடுத்துன்னு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறா. இதுதான் நமக்கு இன்னைக்கு ஆகாரம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. சரி சரின்னு எல்லாத்தையும் கேட்டுக்கிறது குழந்தை. நேர போகிறது அழகா பிள்ளையாருக்கு எண்ணெயை தடவி நெத்திக்கிட்டு அம்மா சொல்ல அந்த பத்ததி மூலமா எல்லா பூஜையும் பண்ணிட்டார். நைவேத்தியத்தை பண்ணும் பொழுது பிள்ளையாரே ஏற்றுக்கோங்க பக்ஷணங்கள்லாம் வச்சிருக்கேன் அப்படிங்கிறார். அவர் அப்படியே அசையாம உட்காந்துருக்கார் விநாயகர். என்னப்பா அசையாம இருக்க, நீ சாப்பிடுவேன்னு சொன்னாலே எங்க அம்மா, நீ சாப்பிட்டதும் மீதியே உன் பிரசாதமா ஆத்துக்கு கொண்டு வர சொன்னா, நீ சாப்பிடவே இல்லையே அப்படின்னு பார்த்து பார்த்து என்ன பண்ணிட்டார், தலையை போய் முட்டிக்கிறார். நீ வரலன்னா இங்கேயே நான் என் பிராணத்தியாகம் பண்ணிடுவேன் அப்படின்னு. நம்பி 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 அப்படின்னு ஒரு குரல் கேட்கறது. துதிக்கையை ஆட்டிண்டு சுவாமி இப்படி உட்காந்துருக்கார்.
அந்த சுவாமி என்ன பண்றார், துதிக்கையால் அந்த குழந்தைய தடவி, நீ எதுக்கும் கவலைப்படாத நம்பி, நான் உன்னை வந்து பெரிய உனக்கு என்ன வேணும் வரம் கேளேன் அப்படின்னு சொல்றார். நீ கொடுத்த பக்ஷணங்கள்லாம் நான் சாப்பிட்றேன்னு ஏத்துக்கிறார். பிள்ளையாரப்பா, எனக்கு ஒரே ஒரு கருணை பண்றியா, என்னை எல்லாரும் மக்கு மக்குங்கிறா, எனக்கு நல்ல புத்தி கொடுக்குறியா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். இந்த லோகத்துக்கே திருமுறை அப்படிங்கிற விஷயத்த உன் மூலமாக தான் எல்லாருக்கும் கிடைக்கும்படி நான் பண்றேன், நீ போ அப்படின்னு சுவாமி ஆசீர்வாதம் பண்றார். அப்போ இரட்டை மணி மாலை பண்ணார் நம்பியாண்டார் நம்பி. அது நம்ம 12 திருமுறையில் 12ஆம் திருமுறையோட கலந்து 11ஆம் திருமுறையில இருக்கு. இப்படி இந்த திருமுறைகளை கண்டெடுக்க உதவியார் சோழ மன்னன் என்ன பண்றான், திருமுறைகள் கிடைக்கலையே என்ன பண்றது என்ன பண்றதுன்னு ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு தேவாரம் பாடுறா. அது கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா நாங்க இன்னும் நிறைய நிறைய வேணுமே அப்படின்னு சோழ மன்னன் ஆசைப்படும் பொழுது நம்பியாண்டார் நம்பிக்கை தான் விநாயகர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காரே, விநாயகர் கிட்ட கேட்டா அந்த திருமுறை நமக்கு கிடைச்சிடுமோ இல்லையோ அப்படின்னு சொல்லி விநாயகர் மூலமா கேட்கிறார் நம்பியாண்டார் நம்பி, திருமுறைகள்லாம் எங்க இருக்கு அப்படின்னா தில்லை சிதம்பரத்துல சுவாமியோட மேற்கு வாசல்ல போய் பார்த்தேன்னா ஒரு அறையில பூட்டி இருக்கு, நீங்க போனா எடுத்துக்கலாம் அப்படின்னு விநாயகர் சொல்றார். அது மூலமா நமக்கு கிடைச்சதுதான் இந்த திருமுறை. அதுல முதல் 3 திருமுறைகளாக ஞானசம்பந்த பெருமான் தமிழாகரன், அவரை மாதிரி தமிழ்ல பிரசித்தியாக அந்த தமிழை கையாண்டது வேற யாருமே கிடையாது. பாலரா வாயன் தமிழ் விரகன் தமிழாகரன்னு அவருக்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. ஞானசம்பந்த பெருமான் 3 வயதிலேயே சுவாமியை ஞானப்பால் உண்டு சுவாமி மூலமா தடுத்தாட்கொள்ளப்பட்டு பதிகங்கள் பாடினவர். அவர் பாடின ஒரு விநாயகருடைய பதிகத்துடைய நிகழ்ச்சியை தொடங்கும். பிடியதனூறு உமை கொளமிகு கரியது, பிடியதனூறு உமை கொளமிகு கரியது, வழி கொடு தனதடி வழிபடுமவர், வழிகொடு தனதடி வழிபடுமவர், இடர்கடி கணபதி வர கடி கணபதி வர தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினல் மீது கொடை கடி கணபதி வர அருளின மீது கொடை வடிவினர் பயில் வலமுறையிறையே வடிவினர் பயில்வலி வலமுறையிறையே பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடுதன தடி வழிபடுபவரிடர் கடி கணபதி வர அருளினன் வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே கடி கணபதி வர அருளினர் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. திருச்சிற்றம்பலம். அடுத்தபடியாக திருக்கோலக்கான்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம். பொற்தாளம் கொடுக்கிறார் சுவாமி சிவபெருமான். 3 வயதிலேயே அந்த குழந்தைய தடுத்தாட்கொண்டாச்சு. சின்ன குழந்தை இல்லையா, அதனால அப்பா என்ன பண்றார், நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுக்குறார். சிவபெருமான் என்ன பண்றார், முதல் முதல்ல இந்த குழந்தைக்கு தங்க சங்குனால அம்பாள் பால் ஊட்டினா. அதுக்கப்புறம் இப்படி தட்டிண்டே போறார். அடுத்த கோவில் பக்கத்திலே, அவ ஊருக்கு பக்கத்துல இருக்கு திருக்கோலக்கா, 5 கிலோமீட்டர் தூரத்துல. இப்படி கையை தட்டிண்டே பாடிண்டு போகும்பொழுது நம்ம எதிர யாரான ஒரு சின்ன குழந்தை வந்து நான் நன்னா பஜனை பாடுவேன், பாடட்டுமா அப்படின்னு சொல்லி கை தட்டி நீ நன்னா பாடுறியே, உனக்கு என்ன வேணும் சொல்லு நான் தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம கையில என்ன கிஃப்ட் இருக்கோ அந்த குழந்தைக்கு அப்படி எடுத்து கொடுக்குற மாதிரி சுவாமிக்கு அது பாடிண்டே நடந்து வர்றது. அதை பார்த்த உடனே பூரிப்பா ஆயிடுறது அவருக்கு. தமிழ்ல என்ன அழகா பாடுறது, என்ன இருக்கு என்ன இருக்கு அப்படி தேடுறார். பொண்ணுனால ஆன தாளம் இருந்தது, எடுத்தார், அப்படி கொடுத்துட்டார். பொண்ணுல எப்பயுமே ஓசையே வராது. தேவி பாக்குறா, சுவாமி இந்த தாளத்தை போய் கொடுத்துருக்கேளே, இதுல ஓசை வராதே, நீ தான் அதுக்கு இருக்க, நீ தாளத்துக்கு ஓசை கொடு அப்படின்னு தேவி கிட்ட சுவாமி சொன்ன உடனே, நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தருக்கு உலகவர் முன் தாளம் ஈந்த தன்மையாளன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய தேவாரத்துல அதை குறிப்பிட்டிருக்கார். இவருக்கு தாளம் கொடுத்தார் அப்படிங்கிறத உலகறிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய தேவாரத்துல குறிப்பிட்ட அந்த திருப்பதிகத்தை இப்ப பாடுறோம். இந்த திருத்தலத்துக்கு யார் யார் போறாளோ நல்லபடியாக சரளமாக பேச்சு வர்றதுக்கு இந்த க்ஷேத்திரத்தை இந்த பதிகம் பாராயணம் பண்ணி இந்த சுவாமியை தரிசனம் பண்ணா நல்லபடியா நடக்கும். மடையில் வாழை பாய, மடையில் வாழை பாய, மடையில் வாழை பாய, மடையில் வாழை பாய மாதரா உடையும் பொய்கை கோலக்காவுளான் மடையில் வாழை பாய மாதரார் உடையும் பொய்கை கோலக்காவுளான் சடையும் வீரையும் சாம்பல் பூச்சும் சடையும் வீரையும் சாம்பல் பூச்சும் சடையும் வீரையும் சாம்பல் பூச்சும் சடையும் வீரையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவமென் கோலோ கீழ் உடையும் கொண்ட உருவமென் கோலோ. நலங்கொள் காழி ஞான சம்பந்தன் நலங்கொள் காழி ஞான சம்பந்தன் குலங்கொள் கோல காவுடானையே குலங்கொள் கோல காவுடானையே வலங்கொள் பாடல் வல்லவாய்மையா வலங்கொள் பாடல் வல்லவாய்மையா வலங்கொள் பாடல் வல்லவாய்மையா வலங்கொள் பாடல் வல்லவாய்மையா உலங்கொள் வீணை போய் ஓங்கி வாழ்வரே உலங்கொள் வீணை போய் ஓங்கி வாழ்வரே. உலங்கொள் வீணை போய் ஓங்கி வாழ்வரே. திருச்சிற்றம்பலம்.